உட்கார்ந்திருந்த சிவகாமி டக்குன்னு எந்திரிச்சா. கோபத்துல அவளோட உதடுகள் துடிச்சிச்சு. கண்கள்ல இருந்து மின்னல்கள் கிளம்பி பிக்ஷுவை தாக்குச்சு. கள்ள பிக்ஷுவே, எதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க? எனக்கு என்ன தப்பு செஞ்சீங்கன்னு கேட்டா. பிக்ஷு அதை கேட்டு திகைச்சு போனாரு. ஆமா சிவகாமி, நான் உனக்கு பெரிய தப்பு செஞ்சுட்டேன். எல்லாம் விவரமா சொல்றேன், ரெண்டு வார்த்தையில சொல்லக்கூடிய விஷயம் இல்லை, தயவு செஞ்சு உட்கார்ந்து கேளுன்னு சொன்னாரு. ஐயா, விவரமா சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க. நீங்க யாரு? புத்த சங்கத்தை சேர்ந்த துறவியா, இல்ல வஞ்சக எண்ணத்தோட காவி துணி வேஷம் போட்ட சளுக்க சக்கரவர்த்தியா? சிற்ப சித்திர கலைகளையும் பரதநாட்டிய கலையிலையும் உண்மையிலேயே ஆர்வம் இருக்க ஆளா, இல்ல ஒரு ஏழை சிற்பியோட மகளை கெடுக்கிறதுக்காக பிக்ஷு வேஷம் போட்ட ராவண சந்நியாசியா? நீங்க யாரு? நாகநந்தியா, புலிகேசியா? இந்த மாதிரி கேட்டு சிவகாமி நிறுத்தினப்போ பூமியே நடுங்கிற மாதிரி ஒரு இடி இடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஆனா சிவகாமி இவ்ளோ கோபத்தோட கேட்டப்ப கூட நாகநந்தி முகத்துல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அவர் அமைதியா, அம்மா சிவகாமி, உன்னோட சந்தேகங்களுக்கு காரணம் இல்லாம இல்லை. ஆனா உண்மையிலேயே நான் உலக பற்ற துறந்த புத்த பிக்ஷு தான். உன்னோட பரத கலைக்கு என் மனசை பறி கொடுத்தவன் தான். மிருக இனத்தை சேர்ந்த மக்களுக்கு முன்னால உன்னை ஆட செஞ்ச புலிகேசி நான் இல்லை. பூர்வ ஜென்மத்துல செஞ்ச பாவத்தால அவன் கூட பிறந்த துரதிருஷ்டசாலினா. இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி என் தம்பி புலிகேசிய கொலைகாரங்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக அவனோட ட்ரெஸ்ஸை போட்டு நடிச்சேன். மறுபடியும் இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு அப்புறம் உன்னோட ஆசையை நிறைவேற்ற அப்படி செஞ்சேன். ஆமா சிவகாமி, காஞ்சி கோட்டைக்கு வெளியே எனக்கு முன்னாடி நீ கை கூப்பி நின்னு என் அப்பாவை காப்பாத்துங்கன்னு சொன்னதுக்காக துறவி உடைய மாத்தி சக்கரவர்த்தி துணிகளை போட்டுக்கிட்டேன். அப்போ சிவகாமி ஓடி வந்து பிக்ஷு கிட்ட மண்டியிட்டு கை கூப்பி, சுவாமி, என்னோட கோபமான வார்த்தைகளை மன்னிச்சிடுங்க. என் அப்பாவை நீங்க காப்பாத்துனீங்களா? அவர் உயிரோட இருக்காரா? எங்க இருக்காரு? எப்படி இருக்காருன்னு அலறுனா. அம்மா, உன் அப்பாவோட உயிரை காப்பாத்திட்டேன். உனக்கு நான் கொடுத்த வாக்குறுதியையும் நிறைவேற்றிட்டேன். கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்து கேட்டா எல்லா விவரமும் சொல்றேன்னு பிக்ஷு சொன்னதும் சிவகாமி உட்கார்ந்தா. புலிகேசி மாதிரி வேஷம் போட்டு போய் கையும் காலும் வெட்டுறதுக்கு ரெடியா இருந்த ஆயனரை காப்பாத்தினதையும், அவர் மலையில இருந்து கால் தவறி கீழே விழுந்ததையும், அவரை வீட்டுக்கு போய் விட்டுட்டு சுயநினைவு வந்ததும் கிளம்பி வந்தது பத்தியும் பிக்ஷு சொல்லிட்டு இருந்தப்போ சிவகாமிக்கு அவர் மேல அளவில்லாத நன்றி உணர்ச்சி வந்துச்சு. கண்ணீர் ததும்பிய கண்களோட, சுவாமி, என் அப்பாவை காப்பாத்தினதுக்கு என் உயிர் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். அப்படி இருக்கிறப்போ இங்க வந்ததும் என்கிட்ட மன்னிப்பு கேட்டீங்களே, அது ஏன்? உங்களை சந்தேகப்பட்டதுக்கு நான் தானே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். சளுக்க சக்கரவர்த்தியும் நீங்களும் ஒன்னுன்னு நினைச்சனால அந்த மாதிரி சந்தேகப்பட்டேன்.
என்னை வாதாபி தெருவில் ஆட வச்சதும் நீங்க தான்னு நினைச்சு கோவப்பட்டேன். என்னை மன்னிச்சிருங்கன்னு அழுதுகிட்டே சிவகாமி சொன்னா. சிவகாமி, நான் உன்னை மன்னிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையிலேயே நீ தான் என்னை மன்னிக்கணும். உனக்கு நான் பெரிய துரோகம் பண்ணியிருக்கேன். இவ்வளோ தூரத்துல நீ தனியா சிறையில இருக்கிறதுக்கு காரணம் நான் தான். என்னை மன்னிச்சிருன்னு சொன்னப்போ சிவகாமிக்கு எதுவும் புரியாம பிக்ஷுவை பார்த்தா. ஆமா சிவகாமி, நான் சொல்றது சத்தியம். வாதாபி சைன்யம் காஞ்சி மேல படையெடுத்து வர்றதுக்கே நான் தான் காரணம். புலிகேசிக்கு முதல்ல அந்த எண்ணமே இல்லை. வாதாபி சைன்யம் வேங்கிக்கு போறதா இருந்துச்சு. அதை ரெண்டா பிரிச்சு புலிகேசிய காஞ்சிக்கு சீக்கிரம் வர சொல்லி சொன்னவன் நான் தான். வேங்கி மேல படையெடுக்க தம்பி விஷ்ணுவர்த்தன் மட்டும் அனுப்புனா போதும்னு எழுதினேன். அதோட பலன் என்ன தெரியுமா? விஷ்ணுவர்த்தனோட மனைவி இப்போ விதவையா இருக்கா. அவளையும் அவளோட குட்டி மகனையும் இன்னைக்கு இங்க கொண்டு வந்து பத்திரமா சேர்த்தேன்னு சொன்னாரு. சுவாமி, இத்தனை நாளும் நீங்க இங்க இல்லையான்னு கேட்டா. இல்ல சிவகாமி, இருந்திருந்தா உன்னோட தெய்வீக நடனக்கலை இப்படி சந்தி சிரிக்க வச்சிருப்பேனா? கலை உணர்ச்சியே இல்லாத புலிகேசி இப்படி பண்ணிட்டான். அவன் இப்படி செய்வான்னு தெரிஞ்சிருந்தா வடபெண்ணை கரையில உன்னை அவன்கிட்ட ஒப்படைச்சிருக்க மாட்டேன்னு சொன்னாரு. பிக்ஷு வடபெண்ணைன்னு சொன்னதும் அன்னைக்கு ஒரு நாள் இரவு சிவகாமி பார்த்த கனவு தோற்றம் ஞாபகம் வந்துச்சு. வடபெண்ணை கரையில என்னை விட்டுட்டு போனீங்களா? அது எப்படி? உங்களை காஞ்சிக்கு பக்கத்துல தானே பார்த்து வரம் கேட்டேன்னு சொன்னா. சக்கரவர்த்தி வேஷம் போட்டு உன் அப்பாவை காப்பாத்தின உடனே என் வேஷத்தை நான் கலைச்சிடல. அதே வேஷத்தோட மகேந்திர பல்லவன் கூட சண்டை போட்டேன். மணிமங்கலத்துல அவனை முறியடிச்சுட்டு உன்னை பின்தொடர்ந்து வந்தேன். பொன்முகலி நதிக்கரையில நீ என்னை பார்த்து பல்லவ நாட்டு பெண்களை விடுதலை செய்ய சொல்லி கேட்ட. வாதாபிக்கு நீ வரதா இருந்தா அவங்கள விடுதலை செய்யறதா சொன்னேன். நீயும் அதுக்கு சம்மதிச்ச. அப்போ உன்னையும் நான் விடுதலை செஞ்சு உன் அப்பா கிட்ட அனுப்பியிருக்கலாம். ஆனா நான் அப்படி செய்யல. உன்னை சூழ்ச்சி பண்ணி வாதாபிக்கு கொண்டு வந்தேன். ஆனா நான் இல்லாதப்போ இந்த முட்டாள் புலிகேசி உன்னை இப்படி அசிங்கப்படுத்துவான்னு மட்டும் நினைக்கவே இல்லை. உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டது ஏன்னு தெரியுதா சிவகாமின்னு பிக்ஷு கேட்டாரு. தெரியுது சுவாமி, இதுக்கு முன்னாடி என்னை குழப்பிட்டு இருந்த பல விஷயங்களும் இப்போ புரியுது. ஆனா ஒரே ஒரு சந்தேகம், எதுக்கு இவ்வளோ செஞ்சீங்க? இத்தனை சூழ்ச்சி பண்ணி என்ன எதுக்கு இங்க கொண்டு வந்தீங்க? உலகத்தை துறந்து பிக்ஷு விரதம் நிற்க உங்களுக்கு என்னால என்ன பயன்? என்ன பலனை எதிர்பார்த்து என்னை இங்க சிறையில வச்சிருக்கீங்கன்னு சிவகாமி கேட்டா. சொல்றேன் சிவகாமி, கேளு. என் பேச்சை கேட்டு தப்பான நேரத்துல காஞ்சி மேல படையெடுத்தனால வாதாபியோட வீர சைன்யம் பாதிக்கு மேல அழிஞ்சிருச்சு. வேங்கிய போன வருஷம் வென்று ராஜாவான விஷ்ணுவர்த்தனும் அந்த வெற்றியை நிலைநாட்டிக்க முடியாம செத்து போயிட்டான். இந்த விபரீதங்களுக்கெல்லாம் காரணமானவள் நீதான். உனக்காகத்தான் நான் இதெல்லாம் செஞ்சேன். ஏன் அப்படி செஞ்சேன்னு சொல்றேன் கேளுன்னு சொல்லி நாகநந்தி அவரோட கதையை சொல்ல ஆரம்பிச்சாரு. சின்ன வயசுல அவர் அஜந்தா குகையில வாழ்ந்தது பத்தியும், அங்க இருந்த சுவர்ல அவர் பார்த்த பரதநாட்டிய பெண் ஓவியத்தையும் அதை பத்தி அவர் கனவு காணது பத்தியும் சொன்னாரு. அதுக்கப்புறம் அவர் தென்னாட்டுக்கு யாத்திரை வந்தது பத்தியும், அப்போ ஆயனர் வீட்டில் அஜந்தா ஓவிய பெண் உயிர் வந்து ஆடின காட்சியை பார்த்து பிரமிச்சு போனது பத்தியும் சொன்னாரு.
சிவகாமி, அன்னைக்கு இருந்து நான் ஒரு புது மனுஷன் ஆயிட்டேன். அது வரைக்கும் சளுக்க சாம்ராஜ்யத்தை பத்தி நான் கண்டு வந்த கனவெல்லாம் மறைஞ்சு போச்சு. இந்த பரதகண்டம் முழுக்க புத்த சங்கத்தோட ஆதிக்கத்துக்கு கீழே கொண்டு வரணும்னு, அந்த மகா புத்த சங்கத்துக்கு நான் தலைமை பிக்ஷு ஆகணும்னு நான் நினைச்சு வச்சிருந்த எல்லாமே மறைஞ்சு போயிருச்சு. சாம்ராஜ்யங்களும் புத்த சங்கங்களும் எப்படியாச்சும் போகட்டும், உன்னை நடமாட சொல்லி பார்த்துட்டே என் வாழ்நாளை கழிக்கிறதுன்னு முடிவு பண்ணேன். அதுக்கப்புறம் உன்னை எப்படி வாதாபிக்கு கொண்டு வரணும்னு தான் கவலையா இருந்துச்சு. அதுக்காக எவ்வளவோ சூழ்ச்சிகள் செஞ்சேன்னு சொன்னாரு. இதை கேட்ட சிவகாமிக்கு ஏற்கனவே அவ மனசுல இருந்த கர்வமும் பரிதாபமும் இப்போ இன்னும் அதிகமா வந்துச்சு. எனக்காகவா இந்த ரெண்டு பெரிய சாம்ராஜ்யங்கள் சண்டை போடுற மாதிரி ஆச்சுன்ற கர்வத்தை தாண்டி, ஐயோ காஞ்சியில இருந்து வாதாபி வரப்போ நான் பார்த்த அத்தனை கொடுமைகளும் என்னாலயா ஏற்பட்டுச்சுன்னு நினைச்சப்போ பரிதாபமும் வந்துச்சு. சிவகாமி, உன்னோட கலை மேல நான் கொண்ட மோகத்தால ஒரு பெரிய யுத்தத்தையே வர வச்சேன். பயங்கொல்லியும் கோழையுமான அந்த மாமல்லன் கிட்ட இருந்து உன்னை காப்பாத்த நான் இவ்வளவும் செஞ்சேன். ஆனா எல்லாமே இப்போ நாசமா போச்சு. நான் இல்லாத நேரத்துல உன்னை தெருல ஆட வச்சு உன்னையும் உன் கலையையும் அந்த புலிகேசி கேவலப்படுத்திட்டான். சிவகாமி, என்னை மன்னிச்சிரு. நீ பட்ட அவமானத்துக்கும் நீ அடைஞ்ச துன்பத்துக்கும் பரிகாரம் செஞ்சிடுறேன். உன்னை உன் அப்பா கிட்ட கொண்டு போய் விட்டுறேன். சக்கரவர்த்தி கிட்ட போராடி அதுக்கு அனுமதியும் வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொன்னாரு. இதை கேட்டதும் சிவகாமி நியாயமா துள்ளி குதிச்சிருக்கணும். ஆனா அவ அப்படி பண்ணல. அமைதியா ஏதோ யோசனையில இருந்தா. சிவகாமி, ஏன் பேசாம இருக்க? எப்ப கிளம்பலான்னு சொல்லு. உன்னை பல்லக்குல ஏத்தி பாதுகாப்பா அனுப்பி வைக்கிறேன். வீரர்கள் உன்னை பொன்முகலி ஆறு வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டு வருவாங்கன்னு பிக்ஷு சொல்லிட்டு இருக்கும்போது அது வரைக்கும் உட்காந்து அமைதியா கேட்டுட்டு இருந்த சிவகாமி ஆவேசமா எந்திரிச்சு நின்னு, அடிகளே, இதை கேளுங்க. வாதாபி நகரத்தை விட்டு நான் எப்ப கிளம்புவேன் தெரியுமா? பயங்கொல்லின்னு நீங்க சொன்ன வீர மாமல்லர் ஒரு நாள் வாதாபி மேல படையெடுத்து வருவாரு. நரி கூட்டத்து மேல பாயிற சிங்கத்தை மாதிரி சளுக்க சைன்யத்தை சின்ன பின்னமா ஆக்குவாரு. தெருவுல என்ன ஆட வச்ச புலிகேசிய யமலோகத்துக்கு அனுப்புவாரு. தமிழகத்து பெண்களையும் ஆண்களையும் கையை கட்டி ஊர்வலம் கூட்டிட்டு வந்த வீதிகள்ல ரத்த ஆறு ஓடும். அவங்கள நிக்க வச்சு சாட்டையால அடிச்ச நார்ச்சந்திகள்ல வாதாபி மக்களோட பிணங்கள் நாதி இல்லாம கிடக்கும். இந்த வாதாபியோட மாட மாளிகைகள் கோபுரங்கள் எரிஞ்ச சாம்பலாகும். இந்த நகரமே சுடுகாடாகும். அந்த காட்சியை என் கண்ணால பார்த்துட்டு தான் இந்த ஊரை விட்டு கிளம்புவேன். சளுக்கர்களை வென்று வெற்றி மாலை சூடிய மாமல்லர் என் கையை பிடிச்சு கூட்டிட்டு போறதுக்கு வருவாரு. அப்போ கிளம்புவேன். நீங்க அனுப்பி நான் போக மாட்டேன்னு சொன்னான். இந்த பயங்கரமான சபதத்தை கேட்ட நாகநந்தியோட முகத்துல புன்னகை வந்துச்சு. நம்மளோட சூழ்ச்சி மறுபடியும் பளிச்சிருச்சுன்னு நினைச்சு அந்த பொல்லாத பிக்ஷு மனசுக்குள்ள மகிழ்ச்சி அடைந்தார் போல. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.